Mgr vs Jaishankar clash movies தான் பார்க்க போகிறோம். என்ன எம்ஜிஆருக்கு ஜெய்சங்கருக்கும் கிளாஷா? ஏன்பா மக்கள் திலகனா அவருக்கு ஒரே போட்டி நடிகர் திலகம் மட்டும்தான், வேற யாரும் அவருக்குலாம் போட்டி கிடையாதுன்னு நிறைய பேர் சொல்லலாம். கண்டிப்பாக அது கிடையாதுன்றதை நானும் ஒத்துப்பேன். அப்புறம் ஏன்பா இந்த கிளாஷை பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயம் இருக்கு. அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம எம்ஜிஆர் vs Jaishankar இவங்க ரெண்டு பேருக்குமே நடிக்க வந்த டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் முன்னாடி நம்ம எம்ஜிஆர் நடிக்க வந்துட்டாரு. ஆக்சுவலி எம்ஜிஆர் நடிக்க வந்து எம்ஜிஆர் முப்பத்தாறுலேயே நடிக்க வந்துட்டாரு. ஜெய்சங்கர் நடிக்க வந்தது அறுபத்தஞ்சுல தான். கிட்டத்தட்ட கரெக்டாக இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு தான் நம்ம ஜெய்சங்கர் நடிக்க வந்தாலும் எம்ஜிஆர் vs Jaishankar இவங்க ரெண்டு பேரும் ஒரு டைம்ல சமகால நடிகர்களாக இருந்திருக்காங்க. ஸோ நிறைய படங்கள் வந்து ஒரே நாளில் வந்திருக்கு. அது கரெக்டாக சொல்லணும்னா ஒன்பது படங்கள் இருக்கும். அந்த ஒன்பது படங்கள் இல்லாமல் இன்னும் ஒரு பதினோரு படங்கள் ஒரு நாள்ல இருந்து பத்து நாள் கேப்குள்ள வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம எம்ஜிஆர் vs Jaishankar இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சிமிலாரிட்டின்னு பார்த்துருவோம். எம்ஜிஆர் நம்மளாம் மக்கள் திலகம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஜெய்சங்கரை வந்து மக்கள் கலைஞர் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடுவாங்க. அப்புறம் தென்னகத்தி ஜேம்ஸ் பாண்ட் அவரை சொல்லுவோம், நம்ம எம்ஜிஆர் புரட்சி தலைவர்னு சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேருக்கும் நிறையவே அடைமொழிகள் இருந்தாலும் எம்ஜிஆர் ஜெய்சங்கர் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முக்கியமான சிமிலாரிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல நம்ம எம்ஜிஆர் மட்டும் தான் ஆக்ஷன் படங்கள்ன்றத ரொம்பவே பெருசா பண்ணுவாரு. எம்ஜிஆருக்கு போட்டியா கூட அப்ப யாரும் பெருசா ஆக்ஷன் படம் பண்ணல தான் சொல்லணும். எல்லாமே அழுகாஜி படங்கள் இல்ல வேற மாதிரியான படங்கள் தான் பண்ணிட்டு இருப்பாங்க அன்னைக்கு இருந்த நிறைய ஹீரோக்கள். ஆனால் நம்ம ஜெய்சங்கர் அறுபத்தஞ்சில் உள்ள வந்து ஆக்ஷன் படத்தை எம்ஜிஆருக்கு மேலெல்லாம் பண்ணி வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டார், ஹாலிவுட் லெவலுக்கு கொண்டு போயிட்டாருன்னே சொல்லலாம். ஸோ அன்னைக்கு ரேஞ்சில் வந்து ஒரு ரெண்டு பெரிய ஆக்ஷன் ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நம்ம எம்ஜிஆர் vs Jaishankar மட்டும் தான். அப்புறம் எம்ஜிஆர் எப்படி அவரோட லெவலுக்கு ரொம்பவே பெருசு பெருசாக ஹெல்ப் பண்ணாரோ அதே மாதிரி ஜெய்சங்கரும் அவரோட ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்பிங் மைண்டடாகவே இருந்திருக்காரு. சரி, சிமிலாரிட்டிலாம் இருக்கட்டும், நம்ம கிளாஷ் பண்ண வந்துட்டு எதுக்கு சிமிலாரிட்டி இங்கே கிளாஷ்ல பண்றோம்? ஸோ மோதல் ஏற்ற மாதிரி ஏதாச்சும் விஷயம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா ஆக்ஷனில் ரெண்டு பேருமே இருந்தாங்கட்டு அதுவே வந்து ஒரு கிளாஷாக தான் மாறிடுச்சு. ஏன்னா நம்ம எம்ஜிஆர் ஆக்ஷனை தாண்டி நம்ம ஜெய்சங்கர் ஆக்ஷனில் வேற லெவல் காட்டும் பொழுது இவருக்கு அவர் போட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இங்கே கண்டிப்பாக வந்தே தீரும். அப்புறம் நம்ம எம்ஜிஆர் பிடிச்ச ஹீரோயின் கூட ஜெய்சங்கர் ரொம்பவே க்ளோஸாக நடிக்கிறாரு அப்படிங்கிறனால ஜெய்சங்கருக்கும் அவருக்கும் சின்ன ஒரு இது இருக்குன்ற மாதிரிலாம் அப்போ அரசல் புரசலெல்லாம் பேச்சு இருந்தது. அப்புறம் கட்சியில் பார்த்தீங்கன்னாலும் நம்ம எம்ஜிஆர் வந்து ஏடிஎம்கேல இருந்தாரு. நம்ம நம்ம ஜெய்சங்கர் பார்த்தீங்கன்னா அவரோட மக்கள் கலைஞர்ன்ற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி கலைஞர் கட்சியில போய் சேர்ந்திருந்தாரு. இப்படி எம்ஜிஆர் vs Jaishankar இவங்களுக்குள்ள பல விஷயங்கள் இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் திரையில ஒரே நாளில் வந்த திரைப்படங்கள் என்னென்ன, அந்த படங்களில் யார் ஜெயிச்சாங்கிறத போய் பார்த்துருவாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் வருஷம் ஜனவரி பதினாலாம் தேதி நம்ம எம்ஜிஆருக்கு எங்க வீட்டு பிள்ளை படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய வேற லெவல் வெற்றி ஆச்சுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதே ஜனவரி பதினாலு பொங்கல் அன்னைக்கு ஜெய்சங்கர் நடிச்சிருக்க இரவும் பகலும் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆக்சுவலி இதுதான் ஜெய்சங்கருக்கு முதல் படமும் கூட. ஜெய்சங்கர் அவருடைய முதல் படமே எம்ஜிஆர் கூட கிளாஷ் சொல்லலாம். ஆக்சுவலி இங்க இரவும் பகலும் படமும் தேட்டரில் நல்லாவே ஓடி ஒரு ஹிட் படமாவே இருந்ததுன்னு சொல்லலாம். இருந்தாலும் நம்ம எம்ஜிஆருடைய எங்க வீட்டு பிள்ளை படம் வேற லெவலில் ஓடி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கு. ஸோ இந்த கிளாஸ்ல அசால்ட்டா ஜெயிக்கிறது நம்ம எம்ஜிஆர் தான். அடுத்ததா இதே அறுபத்தஞ்சாம் வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி இது ஒரு தீபாவளி டைம், நம்ம எம்ஜிஆருக்கு தாளம்பூ படம் ரிலீஸ் ஆகுது. இதே தீபாவளி அன்னைக்கு எங்க வீட்டு பெண் அப்படிங்கிற படம் ஜெய்சங்கர் ரிலீஸ் ஆகியிருக்கு. இல்ல ஜெய்சங்கர் மட்டும் ஹீரோன்னு சொல்ல முடியாது, எம் ஆர் ராதா, ஏவிஎம் ராஜன்லாம் பண்ணிருப்பாங்க.
நிர்மலா ஹீரோயினா பண்ணிருப்பாங்க. இந்த எங்க வீட்டு பெண் அந்த டைம்ல வந்து ரொம்பவே ஆவரேஜ். நம்ம எம்ஜிஆர் நடிச்சிருந்த தாளம்பூ ஒரு ஹிட் ரேஞ்ச் படங்கிறது கமர்ஷியல் சக்சஸ் டே சொல்லலாம். ஸோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான். அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் வருஷம் ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி யார் நீங்கிற படம் ஜெய்சங்கருக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. ஜெயலலிதாவும் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி ஜெயலலிதா தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். இதே ஏப்ரல் பதினாலு தமிழ் நியூ இயர் அன்னைக்கு நம்ம எம்ஜிஆருக்கு நாடோடி படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. சரோஜா தேவி இந்த படத்துல ஹீரோயினா பண்ணிருப்பாங்க. நாடோடி படம் ஓரளவுக்கு ஓடி ஹிட் ரேஞ்ச் படம் சொல்லியிருந்தாலும் ஜெய்சங்கர் ஜெயலலிதா நடிச்சிருந்த யார் நீ படம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கு. ஸோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது ஜெய்சங்கர் தான். அடுத்ததா இதே அறுபத்தாறாம் வருஷம் நவம்பர் மாசம் பதினொன்னாம் தேதி ஜெய்சங்கர் நடிச்சிருந்த வல்லவன் ஒருவன் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். ஹீரோயினா விஜயலட்சுமி பண்ணிருப்பாங்க. இதே நவம்பர் பதினொன்னாம் தேதி எம்ஜிஆருக்கு பறக்கும் பாவை படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். சரோஜா தேவி ஹீரோயினா பண்ணிருப்பாங்க. இந்த பறக்கும் பாவையும் ஒரு ஹிட் ரேஞ்ச் படம் தான் சொல்லணும். ஏன்னா ஹண்ட்ரட் எல்லாம் அசால்ட்டா கடக்கலாம்னு சொல்லலாம். ஓரளவுக்கு வச்சு தான் ஓட்டிருப்பாங்க. பட் ஜெய்சங்கர் நடிச்சிருந்த வல்லவன் ஒருவன் ஆக்சுவலி அவரை தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் சொல்றதுக்கெல்லாம் விதை போட்ட படம் சொன்னா அது வல்லவன் ஒருவன் சொல்லலாம். அந்த டைம் கிரைம் சப்ஜெக்டா வந்து ரொம்பவே சூப்பரா தேட்டர்களில் ஓடி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சுன்னு சொல்லலாம் இந்த வல்லவன் ஒருவன். ஸோ இந்த கிளாஸ்ல அசால்ட்டா ஜெயிக்கிறது மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் தான். அடுத்ததா அறுபத்தி ஏழாம் வருஷம் நவம்பர் மாசம் ஒன்னாம் தேதி ஜெய்சங்கருக்கு காதலித்தால் போதுமா படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். வாணிஸ்ரீ ஜோடியா பண்ணிருப்பாங்க. இந்த படம் அன்னை டைம்ல ஜெய்சங்கர் ரேஞ்சுக்கு ஒரு ஹிட் படமாவே இருந்தது. இதே அறுபத்தி ஏழாம் வருஷம் நவம்பர் மாசம் ஒன்னாம் தேதி எம்ஜிஆருக்கு விவசாயி படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. கே ஆர் விஜயா ஜோடியா பண்ணிருப்பாங்க. எம்ஜிஆருடைய விவசாயி படம் ரொம்பவே நல்லா ஓடி ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்த கிளாஸ்ல ஜெய்சங்கரோட காதலித்தால் போதும் கமர்ஷியல் சக்சஸா தான் இருக்கும். பட் விவசாயி ஒரு பெரிய பிளாக் பஸ்டர். ஸோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது நம்ம எம்ஜிஆர் தான். அடுத்ததா ஜெய்சங்கருக்கு ரெண்டு படமும் எம்ஜிஆருக்கு ஒரு படமும் வந்திருக்கு. அறுபத்தெட்டாம் வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தொன்னாம் தேதி ஜெய்சங்கருக்கு ஜீவனாம்சம் படம் ரிலீஸ் ஆகுது. விஜயலட்சுமி லட்சுமிலாம் ஹீரோயினா பண்ணிருப்பாங்க. இந்த ஜீவனாம்சம் படம் ரொம்பவே நல்லா ஓடி ஒரு சூப்பர் ஹிட்டுங்கிறத விட பிளாக் பஸ்டர் படம்னே சொல்லலாம் இந்த ஜீவனாம்சம் படத்தை. இதே அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதியே ஜெய்சங்கருக்கு உயிரா மானமாங்கிற படமும் ரிலீஸ் ஆகியிருக்கு. விஜய் நிர்மலா ஜோடியா பண்ணிருப்பாங்க. இந்த படமும் தியேட்டர்ல நல்லா ஓடி ஹிட் ரேஞ்ச் படமாவே இருந்திருக்கு. எம்ஜிஆருக்கு இந்த அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி காதல் வாகனம்ன்ற படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். ஜெயலலிதா ஜோடியா பண்ணிருப்பாங்க. இந்த காதல் வாகனம் அந்த டைம்ல ஒரு ஹிட் ரேஞ்ச் படமா இருக்குன்னு சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல எம்ஜிஆருக்கு ஒரே படம் வந்து அது ஹிட் ரேஞ்ச் படமா தான் இருக்கு. பட் ஜெய்சங்கருக்கு வந்த ரெண்டு படத்துல ஒரு படம் ஹிட் ரேஞ்சா இருந்தாலும் இன்னொரு படம் நல்ல பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கு. இந்த கிளாஸ்ல அசால்ட்டா நம்ம ஜெய்சங்கர் ஜெயிச்சிருவாரு. அடுத்ததா எழுபத்தி ரெண்டாவது வருஷம் பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி எம்ஜிஆருக்கு சங்கே முழங்கு படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. லட்சுமி ஹீரோயினா பண்ணிருப்பாங்க இந்த படத்துல. இதே பிப்ரவரி நாலாம் தேதியே ஜெய்சங்கர் நடிச்சிருந்த காதலிக்க வாங்க படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இது ஓரளவுக்கு ஆவரேஜா போன படம் தான் சொல்ல முடியும். அதே மாதிரி நம்ம எம்ஜிஆருடைய சங்கே முழங்கும் ஒரு ஆவரேஜ் ரேஞ்சுன்றது ஆவரேஜ் தான் சொல்ல முடியும். என்னதான் இருந்தாலும் காதலிக்க வாங்க சங்கே முழங்குன்னு பார்க்கும் பொழுது சங்கே முழங்கோட பர்ஃபார்மன்ஸ் அதிகம் சொல்லலாம். ஸோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் எம்ஜிஆர் தான். அடுத்ததா எழுபத்தி ரெண்டாவது வருஷம் செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி ஜெய்சங்கருக்கு ஜக்கம்மா படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுக்கு அடுத்த நாளே செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி எம்ஜிஆருக்கு அன்னமிட்ட கை படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஜெயலலிதா ஹீரோயினா பண்ணிருப்பாங்க இந்த அன்னமிட்ட கை படத்துல. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆருடைய கடைசி பிளாக் அண்ட் ஒயிட் படமும் இதுதான். அப்புறம் டிஎம்கேல இருந்து ஒரு ஏடிஎம்கே வந்து கட்சி தொடங்குனதுக்கும் கடைசி படம் இதுவாக தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த அன்னமிட்ட கை படத்துக்கு நிறையவே ஹைலைட்ஸ் இருக்கு. பட் தியேட்ரிக்கலா பாத்தீங்கன்னா அன்னமிட்ட கை அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆகலாம் தான் சொல்ல முடியும். அதே மாதிரி ஜெய்சங்கருடைய ஜக்கம்மா படத்திலையும் சாவித்ரி உஷாராணி ஹீரோயினா பண்ணிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த படமும் பாத்தீங்கன்னா நம்ம ஜெய்சங்கருடைய வழக்கமான கௌபாய் ரேஞ்ச் படங்கள் மாதிரியே இருந்திருக்கும். ஸோ இந்த படமும் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆகலாம் தான் சொல்லணும். ஆனா ஜக்கம்மா செகண்ட் ரிலீஸ்லாம் சில டைம்ல நிறைய தேட்டர்ல ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன் நல்லாவே. இந்த கிளாஸ்ல ஜக்கம்மா அன்னமிட்ட கை இந்த ரெண்டு திரைப்படங்களும் தியேட்டர்ல வரும்போது ஒரே டைம்ல ஆவரேஜா போன மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த கிளாஸ்ல நான் டிரா பண்றேன். நீங்க வேணா இந்த ரெண்டு படங்கள்ல எந்த படம் பெருசா ஹிட் ஆச்சுன்றதை கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் நம்ம எம்ஜிஆர் Vs Jaishankar இவங்க ரெண்டு பேருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாவது வருஷம் ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி நீ படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஜெய்சங்கர் ஜெயலலிதா நடிச்ச இந்த நீ படத்துல ஜெயலலிதா தான் சம கேரக்டர்னு சொல்லலாம். டி ஆர் ராமண்ணா இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருப்பாரு. ஆக்சுவலி ஃபுல்லி டைரக்ஷன்றதோட ஒரு சூப்பர்வைசர் சொல்லலாம். சோ ஜெய்சங்கர் நடிச்சிருந்த இந்த நீ படம் அந்த டைம்ல ரொம்பவே நல்லா ஓடி ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஹிட்டுங்கிறது பிளாக் பஸ்டர் படம்னே சொல்லலாம். இங்க இருந்து கரெக்டா ஏழு நாள் கழிச்சு இதே ஆகஸ்ட் மாசம் இருபத்தெட்டாம் தேதி கலங்கரை விளக்கம் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். எம்ஜிஆர் சரோஜா தேவி நடிச்ச இந்த படத்தை கே சங்கர் டைரக்ட் பண்ணிருப்பாரு. எம்ஜிஆர் நடிச்சிருந்த கலங்கரை விளக்கம் படம் ஓரளவுக்கு ஃபேமஸான படமா இருந்தாலும் படம் ரிலீஸ் ஆகும்போது பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்குலாம் ஒரு பெரிய மார்க்கெட் அந்த டைம்ல இருக்கிறனால ஓரளவுக்கு தேட்டர்ல ஓடி இருக்குமே தவிர ஒரு பெரிய வெற்றிங்கிறது இந்த படம் அடையல. பட் ஜெய்சங்கர் அறிமுகமான இயர்லயே நீ படம் ரொம்பவே நல்லா ஓடி ஒரு நல்ல வெற்றியானதுனால இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது ஜெய்சங்கர் தான். அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் வருஷம் பிப்ரவரி மாசம் பதினெட்டாம் தேதி முகராசி படம் ரிலீஸ் ஆகுது. எம்ஜிஆர், ஜெமினி, ஜெயலலிதா இவங்களாம் நடிச்சிருந்த முகராசி படத்தை எம் ஏ திருமுகம் டைரக்ட் பண்ணிருப்பாரு. இங்கிருந்து கரெக்டா ஏழு நாள் கழிச்சு இதே பிப்ரவரி மாசம் இருபத்தஞ்சாம் தேதி இருவல்லவர்கள் படம் ரிலீஸ் ஆகும். ஜெய்சங்கர், ஆர் எஸ் மனோகர், விஜயலட்சுமி இவங்களாம் நடிச்ச இருவல்லவர்கள் படத்தை கே வி சீனிவாசன் டைரக்ட் பண்ணிருப்பாரு. இந்த இருவல்லவர்கள் படம் அந்த டைம்ல ஒரு ஆக்ஷன் த்ரில்லரா வந்து தியேட்டர்ல ஒரு பெரிய வெற்றிங்கிறத கொடுக்கல. பட் நீங்க டிவிலாம் இந்த படத்தை இப்போ பார்த்தாலும் சரி ஆக்ஷன் ரசிகர்கள் கண்டிப்பா ஒரு நல்ல படமாவே தெரியும். பட் ரிலீஸ் ஆகும்போது ஜெய்சங்கர் அவ்வளவு பெரிய ஹீரோ இல்ல. அதே மாதிரி ஆர் எஸ் மனோகருக்கும் பாத்தீங்கன்னா இல்ல செகண்ட் லீடு கொடுத்திருப்பாங்க. ஸோ அதனால இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சக்சஸ் ஆகாம இருந்து, ஆனா எம்ஜிஆர் வந்து அந்த டைம்ல ஒரு பெரிய ஹீரோவா இருந்தாரு. ஸோ அவருக்கும் முகராசி படம் ஒரு மிகப்பெரிய சூப்பர் வெற்றிலாம் ஆகலன்னு சொன்னாலும் எம்ஜிஆர் ஜெமினிலாம் இருந்ததுனால இந்த படத்தை ரொம்பவே லைக் பண்ணியிருந்தாங்க சில பேர். ஸோ இந்த பேஸ்ல நம்ம பார்க்கும் பொழுது இருவலவர்களை விட முகராசி வந்து கமர்ஷியலா சக்சஸ் ஆகியிருக்கு. ஸோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷம் மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி குடியிருந்த கோயில் படம் ரிலீஸ் ஆகுது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, ராஜஸ்ரீ நடிச்ச குடியிருந்த கோயில் படத்தை கே சங்கர் டைரக்ட் பண்ணிருப்பாரு. அப்படியே கரெக்டா இங்கிருந்து எட்டு நாள் கழிச்சு இதே மார்ச் மாசம் இருபத்தி மூணாம் தேதி நீலகிரி எக்ஸ்பிரஸ் படம் ரிலீஸ் ஆகுது. ஜெய்சங்கர், விஜய் நிர்மலா, விஜய் லலிதா இவங்களா நடிச்ச இந்த படத்தை திருமலை மகாலிங்கம் டைரக்ட் பண்ணிருப்பாரு. இந்த நீலகிரி எக்ஸ்பிரஸ் அந்த டைம்ல சூப்பர் த்ரில்லர் படமா வந்து தியேட்டர்ல ரொம்பவே நல்லா ஓடி ஒரு பெரிய வெற்றி ஆச்சுன்னு சொல்லலாம். அதுவும் ஜெய்சங்கர் ரேஞ்சுக்கு இந்த படம் ஒரு நல்ல வெற்றின்னு சொல்லலாம். இப்ப ஜெய்சங்கர் ரேஞ்சுக்கு எப்படி நீலகிரி எக்ஸ்பிரஸ் வெற்றியோ அதே மாதிரி எம்ஜிஆர் ரேஞ்சுக்கு குடியிருந்த கோயில் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். இங்க ஜெய்சங்கர் எம்ஜிஆர் பார்க்கும்பொழுது ரெண்டு பேரோட மார்க்கெட் ரேஞ்சுக்கும் அந்த ரெண்டு படங்களும் பிளாக் பஸ்டர் ஆன படம் தான். ரெண்டுத்துக்கும் வந்து பெரிய ஒரு சக்சஸ் இருக்கு. பட் இங்க நம்ம ஓவராலா ஒரு படத்தோட வெற்றின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டா பார்த்தாக்கா கண்டிப்பா இங்க குடியிருந்த கோவில் வேற லெவல் பிளாக் பஸ்டர். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி மாட்டுக்கார வேலன் படம் ரிலீஸ் ஆகுது. எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா லட்சுமி ஹீரோயினா பண்ண இந்த படத்தை பி நீலகண்டன் டைரக்ட் பண்ணிருப்பாரு. அப்படியே கரெக்டா இங்க இருந்து எட்டு நாள் கழிச்சு இதே ஜனவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதியே பெண் தெய்வம் படம் ரிலீஸ் ஆகுது ஜெய்சங்கருக்கு. பத்மினி, லட்சுமி இவங்களா ஹீரோயினா பண்ண பெண் தெய்வம் படத்தை எம் ஏ திருமுகம் டைரக்ட் பண்ணிருப்பாரு. இந்த பெண் தெய்வம் படம் அந்த டைம்ல தியேட்டருக்குல்ல ஆவரேஜ் ஹிட்டுங்கிறத நம்ம அது கூட சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜ் படம் தான் சொல்ல முடியும். பட் எம்ஜிஆர் நடிச்சிருந்த மாட்டுக்கார வேலன் ஒரு வேற லெவல் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். சோ இந்த கிளாஸ்ல ரொம்பவே அசால்ட்டா ஜெயிக்கிறது மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான். அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் மே மாசம் ஒன்னாம் தேதி அடிமை பெண் படம் ரிலீஸ் ஆகுது.
எம்ஜிஆருக்கு. ஜெயலலிதா ஹீரோயினா பண்ண அடிமை பெண் படத்தை கே சங்கர் டைரக்ட் பண்ணிருப்பாரு. அப்படியே இங்கிருந்து பத்து நாள் கழிச்சு இதே மே மாசம் பத்தாம் தேதியே பூவா தலையா படம் ரிலீஸ் ஆகுது ஜெய்சங்கருக்கு. ஜெமினி கணேசன், ராஜஸ்ரீ இவங்களாம் நடிச்ச பூவா தலையா படத்தை கே பாலச்சந்தர் டைரக்ட் பண்ணிருப்பாரு. இந்த பூவா தலையா படம் அந்த டைம்ல ரொம்பவே நல்லா ஓடி ஒரு பிளாக் பஸ்டர் படமாச்சு. ஆனா எம்ஜிஆர் நடிச்சிருந்த அடிமை பெண் அவரோட ஒரு பெரிய மார்க்கெட்டையே பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு மகுடம் சேர்க்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றி. சோ இங்க நம்ம ஏற்கனவே நீலகிரி எக்ஸ்பிரஸ் குடியிருந்த கோயில்ல எப்படி சொன்னோமோ அதே மாதிரி தான். அதனால இங்க பூவா தலையா ஜெய்சங்கர் ரேஞ்சுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரா இருந்தாலும் எம்ஜிஆர் உடைய மிகப்பெரிய வேற லெவல் ஹிட்டான அடிமை பெண் படத்து மூலமா எம்ஜிஆர் தான் இந்த கிளாஷையும் ஆன் பண்ணுவாரு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருஷம் மே மாசம் இருபத்தொன்னாம் தேதி என்னென்ன படம் ரிலீஸ் ஆகுது எம்ஜிஆருக்கு. ஜெயலலிதா ஹீரோயினா பண்ண இந்த படத்தை பி நீலகண்டன் டைரக்ட் பண்ணிருப்பாரு. என்னென்ன அந்த டைம்ல நூறு நாளைக்கு மேல தியேட்டர்ல ஓடி ஒரு சூப்பர் ஹிட் படம் சொல்லலாம். அப்படியே இங்க இருந்து கரெக்டா எட்டு நாள் டிஃபரண்ட்ல இதே மே மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே வீட்டுக்கு வீடு படம் ரிலீஸ் ஆகியிருக்கும் ஜெய்சங்கருக்கு. லட்சுமி முத்துராமலா நடிச்ச வீட்டுக்கு வீடு படத்தை சி வி ராஜேந்திர டைரக்ட் பண்ணிருப்பாரு. இந்த வீட்டுக்கு வீடு ஒரு நல்ல குடும்ப படமா இருந்தாலும் அந்த டைம்ல தியேட்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஹிட்னு சொல்றதை விட ஆவரேஜான ஒரு படம் தான் சொல்ல முடியும். பட் எம்ஜிஆர் நடிச்சிருந்த என்னென்ன படம் பாத்தீங்கன்னா ரொம்பவே பிரபலம் மட்டும் இல்லாம தியேட்டர்ல ஒரு நல்ல வெற்றியும் அடைஞ்சிருக்கு. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோரா வருஷம் ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி புதிய வாழ்க்கை படம் ரிலீஸ் ஆகுது. ஜெய்சங்கர் ஹீரோவா நடிச்சு முத்துராமன், ஜெயபாரதி இவங்களா நடிச்ச இந்த படத்தை சி வி ராஜேந்திர டைரக்ட் பண்ணிருப்பாரு. இந்த புதிய வாழ்க்கை படம் அந்த டைம்ல தியேட்டர்ல ஒரு ஆவரேஜ் வெற்றி தான் சொல்ல முடியும். அப்படியே இங்க இருந்து கரெக்டா பதினோரு நாள் கழிச்சு இதே ஜனவரி மாசம் இருபத்தாறாம் தேதியே குமரி கோட்டம் படம் ரிலீஸ் ஆகுது. எம்ஜிஆர் ஹீரோவா நடிச்சு ஜெயலலிதா ஹீரோயினா பண்ணிருப்பாங்க. பி நீலகண்டன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருப்பாரு. இந்த குமரி கோட்டம் படம் ரிலீஸ் ஆகும் பொழுது எம்ஜிஆருக்கு ஒரு சூப்பர் கமர்ஷியல் படமா மக்கள் மத்தியில ரொம்பவே நல்லா என்டர்டைன்மெண்ட் ஆகி தியேட்டர்ல நூறு நாள்ல ரொம்பவே நல்லா கடந்து நல்ல பாக்ஸ் ஆபீஸையும் அடைஞ்சது. ஒரு சூப்பர் ஹிட் படம்ன்றதை தாண்டி மெகா ஹிட் படம் கூட சொல்லலாம் குமரி கோட்டத்தை. சோ இங்க எப்படி பார்த்தாலும் ஜெய்சங்கரோட புதிய வாழ்க்கை படத்தை விட குமரி கோட்டம் படம் வேற லெவல் ஹிட். அதனால அசால்ட்டா இங்கேயும் ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் மார்ச் மாசம் மூணாம் தேதி நவாப் நாற்காலி படம் ரிலீஸ் ஆகுது ஜெய்சங்கருக்கு. லட்சுமி இந்த படத்துல ஹீரோயினா பண்ணிருப்பாங்க. சி வி ராஜேந்திரன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருப்பாரு. அப்படியே இங்க இருந்து கரெக்டா ஏழு நாள் கழிச்சு இதே மார்ச் மாசம் பத்தாம் தேதியே நல்ல நேரம் படம் ரிலீஸ் ஆகுது எம்ஜிஆருக்கு. கே ஆர் விஜயா ஜோடியா பண்ண இந்த படத்தை எம் ஏ திருமுகம் டைரக்ட் பண்ணிருப்பாரு. இந்த கிளாஸ்ல ஜெய்சங்கருடைய நவாப் நாற்காலி படம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தாலும் தியேட்டர்கள் அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஹிட் ரேஞ்சுன்றது ஒரு ஹிட் ரேஞ்சுன்னு சொல்றதே கொஞ்சம் பெரிய விஷயம் தான். பட் இங்க எம்ஜிஆர் உடைய நல்ல நேரம் படம் பாத்தீங்கன்னா நல்ல கமர்ஷியல் படமா தியேட்டருக்குள்ள நூறு நாள் ரொம்பவே நல்லா ஓடி நல்ல பாக்ஸ் ஆபீஸ் கொடுத்த படம். சோ இந்த கிளாஸ்லயும் அசால்ட்டா எம்ஜிஆர் தான் வான் பண்ணுவாரு. அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருஷம் மே மாசம் நாலாம் தேதி அன்பு சகோதரர்கள் படம் ரிலீஸ் ஆகுது ஜெய்சங்கருக்கு. எஸ் வி ரங்காராவ், ஜமுனா இவங்களா நடிச்சிருந்த அன்பு சகோதரர்கள் படத்தை லட்சுமி தீபக் டைரக்ட் பண்ணிருப்பாரு. அப்படியே இங்கிருந்து கரெக்டா ஆறு நாள் கழிச்சு இதே மே மாசம் பதினொன்னாம் தேதியே உலகம் சுற்றும் வாலிபன் படம் ரிலீஸ் ஆகுது எம்ஜிஆருக்கு. மஞ்சுளா, லதா இவங்கெல்லாம் ஜோடியா நடிச்ச உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை டைரக்ட் பண்ணது வேற யாரும் கிடையாது, நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். ப்ரொடியூசரும் அவர் தான். அந்த டைம்ல ஒரு பிரம்மாண்ட படமா இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் வந்தது.
பட் ஜெய்சங்கருடைய அன்பு சகோதரர்கள் படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குடும்ப படமா ஒரு லோ பட்ஜெட்ல வந்தாலும் அந்த டைம்ல தியேட்டரில் ஓரளவுக்கு நல்லா ஓடி ஒரு வெற்றி படம்ட்டே சொல்லலாம். இருந்தாலும் எம்ஜிஆரோட உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கிட்ட எல்லாம் படங்கள் நிற்கவே முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அன்பு சகோதரர்கள்லாம் ஒரு ரொம்பவே சுமாரான படம். ஸோ இந்த கிளாஸ்லயும் அசால்ட்டா நம்ம எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படத்து மூலமா வேற லெவல்ல ஜெயிப்பாரு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருஷம் நவம்பர் மாசம் ஏழாம் தேதி உரிமை குரல் படம் ரிலீஸ் ஆகுது எம்ஜிஆருக்கு. லதா, அஞ்சலி தேவி இவங்களாம் நடிச்சிருந்த உரிமை குரல் படத்தை சி வி ஸ்ரீதர் டைரக்ட் பண்ணிருப்பாரு. அப்படியே கரெக்டா இங்க இருந்து ஒரு ஆறு நாள் கழிச்சு இதே நவம்பர் மாசம் பதிமூணாம் தேதியே கலியுக கண்ணன் படம் ரிலீஸ் ஆகுது ஜெய்சங்கருக்கு. இந்த கலியுக கண்ணன் அந்த டைம்ல தியேட்டருக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வெற்றின்றே சொல்லலாம். ஆக்சுவலி இந்த படம் தான் நம்ம கிரேசி மோகன் சாக்லேட் கண்ணன்லாம் நாடகம் போடுவார் பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் ரொம்பவே இம்ப்ரெஷன் சொல்லலாம். அதுவும் இல்லாத பல மொழியில இந்த கலியுக கண்ணன் ரீமேக் ஆகப்பட்டது. சோ ஒரு ட்ரெண்ட் செட்டர் மூவியாவே இருந்தது ஃபியூச்சருக்கு இந்த கலியுக கண்ணன் சொல்லலாம். பட் நம்ம அந்த டைம்ல தியேட்டரிக்கல் பார்க்கும்பொழுது எம்ஜிஆர் நடிச்சிருந்த உரிமை குரல் படம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஓடி ஒரு மிகப்பெரிய வெற்றியாச்சு. சோ இப்படி பார்த்தாலும் இந்த கிளாஸ்ல அசால்ட்டா ஜெயிக்க போறது நம்ம எம்ஜிஆர் தான் தியேட்டரிக்கல் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்பொழுது. இந்த டைம்ல ஜெய்சங்கருக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மார்க்கெட்லாம் கிடையாது. அவருக்கு மார்க்கெட்ன்றதே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலான மார்க்கெட் தான் இருக்கும். ஜெய்சங்கரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஹீரோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அதிகமாக படங்கள் கொடுத்துட்டு இருப்பாரு. சோ அதனால பாத்தீங்கன்னா நிறைய நல்ல படங்கள் கூட பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலா ஓடி போயிடும் உங்களுக்கு. இதுல சில படங்கள் மட்டும் தான் தியேட்டரிக்கல் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாகும். அந்த மாதிரி வெற்றியாகும் போது பாத்தீங்கன்னா எம்ஜிஆரோட படம் மிகப்பெரிய வெற்றியாகி நிறைய இடத்துல இங்க எம்ஜிஆர் ஆன் பண்றாரு. ஆக்சுவலி உடனே நிறைய பேர் வந்து நீ ஜெய்சங்கர் மட்டும் தட்டுற எம்ஜிஆர் நல்லா பேசுறங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலி தியேட்டரிக்கல் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்பொழுது நம்ம வெற்றிங்கிறத அப்படி தானே கணக்கிடணும். அப்படிலாம் பார்க்கும்பொழுது அசால்ட்டா இங்கேயும் ஜெயிக்கிறது எம்ஜிஆர் தான். அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருஷம் மே மாசம் அஞ்சாம் தேதி இன்று போல் என்றும் வாழ்க படம் எம்ஜிஆருக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. ராதா சலுஜா ஹீரோயினா பண்ண இன்று போல் என்றும் வாழ்க படத்தை கே சங்கர் டைரக்ட் பண்ணிருப்பாரு. அப்படியே கரெக்டா இங்கிருந்து ஒன்பது நாள் கழிச்சு இதே மே மாசமே பதினாலாம் தேதி பாலாபிஷேகம் படம் ரிலீஸ் ஆகுது ஜெய்சங்கருக்கு. ஸ்ரீகாந்த், ஸ்ரீபிரியா இவங்களா நடிச்ச பாலாபிஷேகம் படத்தை கே எஸ் கோபாலகிருஷ்ணன் டைரக்ட் பண்ணிருப்பாரு. ஜெய்சங்கருடைய இந்த பாலாபிஷேகம்லாம் அன்னைக்கு தியேட்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ்ன்றதோட ஒரு ஃபிளாப் படம்னே சொல்லலாம். ஏன்னா அவருக்கு இந்த டைம்ல எல்லாம் மார்க்கெட் ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு. பட் நம்ம எம்ஜிஆருக்கு பாத்தீங்கன்னா படங்கள்லாம் கொஞ்சம் சுமாராகவே இருக்கும். அதுலயும் இன்று போல் என்றும் வாழ்க்கலாம் வந்து ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் எல்லாம் இல்லைன்னு சொன்னாலும் எம்ஜிஆரோட ஐப்புங்கிறது அந்த டைம்ல வேற லெவல்ல இருந்ததுனால இந்த படம்லாம் தியேட்டர்ல நூறு நாள் வரைக்கும் ஓடி ஒரு சக்சஸ் ஆக்கிட்டாங்க. பட் நம்ம எப்படி பார்த்தாலும் பாலாபிஷேகம் இன்று போல் என்றும் வாழ்க இப்படின்னு கம்பேர் பண்ணும்பொழுது கண்டிப்பா இங்க இன்று போல் என்றும் வாழ்க படம் மூலமா எம்ஜிஆர் தான் ஆன் பண்ணுவாரு. அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருஷம் ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி மீனவ நண்பன் படம் ரிலீஸ் ஆகுது எம்ஜிஆருக்கு. லதா ஹீரோயினா பண்ண மீனவ நண்பன் படத்தை சி வி ஸ்ரீதர் டைரக்ட் பண்ணிருப்பாரு. அப்படியே இங்கிருந்து பதிமூணு நாள் கழிச்சு இதே ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ஆசை மனைவி படம் ரிலீஸ் ஆகியிருக்கு ஜெய்சங்கருக்கு. சுஜாதா ஹீரோயினா பண்ண இந்த படத்தை டைரக்ட் பண்ணது கே சோமம். ஆக்சுவலி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெய்சங்கர் இந்த டைம்ல எல்லாம் மார்க்கெட் ரொம்பவே அவுட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஆசை மனைவி படமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுமாரான படம் தான். பட் எம்ஜிஆரோட மீனவ நண்பன் நான் லாஸ்ட் கிளாஸ்ல என்ன சொன்னோம்னா அந்த மாதிரி ஒரு ஐப்பில் தான் இருந்துட்டு இருக்காரு எம்ஜிஆர். அது மீனவ நண்பன் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெற்றியாகவே இருக்குன்னு நிறைய பேர் கன்சிடர் பண்ணுவாங்க. பட் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த படம்லாம் ஓடவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம விஜய்க்கு மாஸ்டர், பிகில், சர்க்கார் இதெல்லாம் எப்படி நம்ம பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் பெரிய பிளாக் பஸ்டர்னு சொல்கிறோம், அதே மாதிரியான விஷயம் தான் அந்த டைமில் எம்ஜிஆருக்கு நடந்தது. ஸோ அந்த ரேஞ்சில் நீங்கள் வச்சு புரிஞ்சுங்க இந்த காலத்து ஆளுங்க. ஸோ நம்ம அப்புறம் ஈஸியாக சொல்லிடலாம், ஆசை மனைவியை விட மீனவ நண்பன் வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் சொல்லி. ஸோ இந்த கிளாஸில் ஜெயிக்கிறதும் எம்ஜிஆர் தான்.